Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கொண்டக்கடலை வெங்காய வடை தாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை வெங்காய வடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை 4 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட 5 வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய், பொடியான இருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சி, சீரகம், அது கூட 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். அது கூட 4 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு 7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா பொடியான நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாமே இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து வடை ஷேப்க்கு தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் வடை ஷேப்க்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வடையை இதே மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கொண்டக்கடலை வெங்காய வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.